ஒவ்வொரு நாளும் கவலைப்படுவாள், ஆனால் ஒரு நாளும் தன்னை பற்றி கவலைப்பட மாட்டாள். தாயின் ஒவ்வொரு அடக்குமுறையும் பிள்ளையின் சுதந்திரத்தை பறிப்பதற்கல்ல, வாழ்க்கையை போதிக்கவே. மழையில் நனைந்த என்னை எல்லோரும் திட்டினாலும் தலையை துவட்டிவிட்டு மழையை திட்டுபவள் அம்மா. நான் பிறக்கும் பொழுது உன் தொப்புள் கொடியை வெட்டியது நம்மை பிரிக்க அல்ல, என்னை பெற்று உன்னை பாராட்டி வெட்டும் ரிப்பன் அம்மா. எல்லோரும் தன்னுயிரைத்தான் சுமந்தார்கள் அம்மா, நீ மட்டும்தான் உன்னுயிரோடு என்னுயிரையும் சேர்த்து சுமந்தாய். உலகத்தின் எல்லா உறவுகளையும் துறந்துவிட்ட துறவிகள் கூட எந்த நிலையிலையும் துறக்க முடியாத ஒரே உறவு தாயின் உறவு. சரி, தாய் என்றால் அன்பானவள், இலகுவானவள் என்றுதான் அறிந்திருப்போம். ஆனால் என்னம்மா சற்று மாறுபட்டவள். எனக்கு அன்பை காட்டி வளர்த்ததை விட அறிவை காட்டி வளர்த்ததே அதிகம். தூளியிலே நான் துயில் கொள்ளும் போதே தாலாட்டு பாட்டை லட்சியமாக்கியவன் நான். தாய்ப்பால் ஊட்டியதை விட அறிவு பால் ஊட்டியதே அதிகம். அந்த வகையிலே எத்தனையோ அம்மாக்கள், ஏன் படிக்காத அம்மாக்கள் கூட வீட்டு வேலை செய்து கழிவறையை சுத்தம் செய்து தான் படிக்காவிட்டாலும் தன் பிள்ளையை படிக்க வைத்து அறிவு பாதையை காட்டுகிறார்களே. என் அம்மாவிடமிருந்து நான் பார்ப்பது எந்த சூழ்நிலையிலேயும் துவளாத போராட்ட குணத்தையும் தைரியத்தையும் தான். இதோ இந்த சங்கரா டிவியில் இத்துணை போட்டியாளர்களுக்கு மத்தியிலே 3ஆம் வகுப்பு மாணவன் நான் போராடி கொண்டிருக்கிறேன் என்றால் அது என் அம்மாவிடமிருந்து நான் பெற்ற போராட்ட குணமே. இந்த சமூகத்தில் பல அம்மாக்கள் ஒரு ஆணின் துணை இல்லாமல் கூட சமூகத்தோடு போராடி தன் பிள்ளையை உயர்ந்த பதவியில் அமர்த்திருக்கிறார்கள். என்னம்மா பள்ளி கல்லூரி நாட்களில் சிறந்த பேச்சாளர். ஆனால் கால சூழ்நிலையால் அவருடைய கனவு கனவாகவே போனது. அவள் கனவை தொலைத்து என் கனவை நனவாக்க இதோ உங்கள் முன் என்னை நிறுத்தியிருக்கிறாள். நான் இந்த இடத்தில் நிற்பதற்கு அவள் படும்பாடு பெரும்பாடு. சில நேரங்களில் என்னை கொடுமைப்படுத்துகிறாளே என்று கதறியதுண்டு. ஆனால் பல பாராட்டுகளையும் பரிசுகளையும் பெறபோதுதான் அவள் குடிகொண்டு கொத்தியதெல்லாம் என்னை செதுக்கி சதையாக வடிப்பதற்கே என்று. இதேபோல் ஒவ்வொரு அம்மாவும் தங்கள் கனவை விருப்பு வெறுப்புகளை தியாகம் செய்துதான் நம் கனவை நனவாக்குகிறார்கள்.